அனைவருக்கும் வணக்கம். Welcome to the channel educational hotspot. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஸ்பெஷல் டாபிக் பார்க்கலாம். இந்தியா பாகிஸ்தான் போரும் தாஷ்கண்ட் ஒப்பந்தமும். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபோட்டோ பாருங்கள், 1965 காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். ஸோ இதில் முதலாவதாக இருப்பவர் பாகிஸ்தான் அதிபர் முகமது ஆயூப் கான், இரண்டாவதாக இருப்பவர் இந்திய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி, மூன்றாவது நபர் அன்றைய சோவியத் யூனியன் பிரதமர் அலெக்சி கோசிஜின். ஓகேங்களா? ஸோ இவங்க மூணு பேரும் இணைந்து தான் தாஷ்கண்ட் ஒப்பந்தத்தில் பங்கேற்ற முக்கிய தலைவர்கள். ஓகேங்களா? பாருங்கள், 1964ஆம் ஆண்டு மே மாதம் ஜவஹர்லால் நேருவின் மறைவிற்கு பிறகு குல்சரிலால் நந்தா தற்காலிக பிரதமராக பதவியேற்றார். ஸோ நேருவின் மறைவு எப்படின்னா 1964 மே 27ஆம் நாள். ஓகேங்களா? டேட் ரொம்ப முக்கியம், மே 27ஆம் நாள். ஸோ அவர் மறைவிற்கு பிறகு குல்சாரிலால் நந்தா தற்காலிக பிரதமராக பதவியேற்றார். ஓகேங்களா? ஸோ அதன் பிறகு லால் பகதூர் சாஸ்திரி இந்தியாவின் அடுத்த பிரதமராக ஜூன் 1964இல் பதவியேற்றார். இவரது ஆட்சியின் போதுதான் இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் மூண்டது. ஓகேங்களா? காஷ்மீரை கைப்பற்றும் நோக்கத்துடன் அப்போதைய பாகிஸ்தான் அதிபர் முகமது ஆயூப் கான் 1965 செப்டம்பர் 5ஆம் நாள் இந்தியா மீது போர் தொடுத்தார். ஓகேங்களா? பாகிஸ்தான் படைகள் காஷ்மீர் பகுதிக்குள் ஊடுருவி இந்திய ஆட்சிக்கு எதிராக கிளர்ச்சியை தூண்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டது. ஓகேங்களா? ஸோ 1962லேயே பார்த்தீங்கன்னா இந்தியா சீன போர் நடந்திருக்கும். ஸோ அதில் இந்தியா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொருளாதார இழப்பை சந்திச்சிருக்கும். ஸோ அதோட தொடர்ச்சியாகவே போய் இந்தியா மீது தாக்குதல் நடத்தினா காஷ்மீரை ஈஸியாக கைப்பற்றிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பாகிஸ்தான் இந்தியா மீது போர் தொடுத்தது. ஆனால் இறுதி வரை காஷ்மீரை அவர்களால் கைப்பற்ற முடியவில்லை அப்படிங்கிறது தான் இந்த போரினுடைய சிறப்பு. பாருங்கள், இந்தியாவும் பதில் நடவடிக்கையாக இந்திய படைகளை பாகிஸ்தானுக்குள் அனுப்பி லாகூரை நெருங்கச் செய்தது. இரு தரப்பிலும் மோதல் விரிவடைந்து ஆங்காங்கே சில பகுதிகளும் கைப்பற்றப்பட்டது. போர் தளவாடங்கள் மற்றும் வீரர்களின் இழப்புகளும் கணிசமாக அதிகரித்தது. ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே டேமேஜ் அதிகமாக தான் இருந்தது. ஸோ போர் வந்து குறுகிய காலத்தில் நிற்கல, மேலும் விரிவடைந்து கொண்டே தான் சென்றது. ஓகேங்களா? ஸோ இதையடுத்து செப்டம்பர் 21ஆம் தேதி ஐநா சபை கூடி போரை நிறுத்தும்படி தீர்மானம் நிறைவேற்றியது. ஓகேங்களா? ஸோ இந்த தீர்மானத்தையொட்டி சோவியத் சோசியலிச குடியரசில் உள்ள தாஷ்கண்டில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. ஓகேங்களா? ஸோ சோவியத் சோசியலிச குடியரசுங்கிறது இன்றைய ரஷ்யா. ஸோ அங்கே தாஷ்கண்ட் அப்படி, அதாவது இன்றைய உஸ்பெகிஸ்தானில் உள்ள தாஷ்கண்டில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. ஓகேங்களா? சோவியத் சோசியலிச குடியரசில், அதாவது இன்றைய ரஷ்யாவில் உஸ்பெகிஸ்தானில் உள்ள தாஷ்கண்டில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு அன்றைய சோவியத் யூனியன் பிரதமர் அலெக்சி கோசிஜின் இந்திய பிரதமரையும் பாகிஸ்தான் அதிபரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி மத்தியஸ்தம் செய்தார். ஸோ இது நடைபெற்ற நாள் பார்த்தீங்கன்னா 1966 ஜனவரி 3ஆம் நாள். ஓகேங்களா? அப்போது இரு நாட்டு தலைவர்களும் தங்கள் நாடுகளுக்கு இடையேயான இயல்பான உறவுகளை மீட்டெடுக்க ஒப்புக்கொண்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இதுவே தாஷ்கண்ட் ஒப்பந்தம் அல்லது தாஷ்கண்ட் பிரகடனம் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான தினம் பார்த்தீங்கன்னா 1966 ஜனவரி 10ஆம் நாள். ஸோ இந்த டேட் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட நாள் 1966 ஜனவரி 3, ஒப்பந்தம் கையெழுத்தான தினம் 1966 ஜனவரி 10. ஓகேங்களா? ஸோ இந்த ஒப்பந்தமானது பின்னர் 1966 ஜனவரி 22 அன்று ஐநா செயலகத்தில் பதிவு செய்யப்பட்டது. ஓகேங்களா? அப்போது தாஷ்கண்ட் ஒப்பந்தம் கையெழுத்தான மறுநாளே பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் ரஷ்யாவிலேயே காலமானார். ஸோ அவர் வந்து மாரடைப்பால் காலமானார் அப்படின்னு பரவலாக பேசப்படுது. அதே மாதிரி பல்வேறு சர்ச்சைகளும் எழுந்தன. எப்படி அங்கே போய் எப்படி அவர் இறந்தார், மரணமடைந்தார் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வலுத்தது. ஓகேங்களா? ஸோ பல்வேறு விசாரணைகள் நடைபெற்றதில் எந்த விதமான சர்ச்சைக்குரிய கருத்துகளும் நிரூபிக்கப்படவில்லை. ஓகேங்களா? ஸோ இதுதான் தாஷ்கண்ட் ஒப்பந்தம். ஸோ இது தேவைப்பட்டால் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எவ்ரி வீக் சண்டே இதே மாதிரி ஒரு ஸ்பெஷல் டாபிக்ஸ் நாம் பார்க்கலாம். ஓகேங்களா? Okay, thank you.